அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஃபஜ்ருக்கு பின் நாம் ஏழு தடவை இந்த துஆவை ஓதி அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்தால் நாம் நடக்காது என்று நினைத்த அந்த காரியத்தை கூட அல்லாஹ் மிகவும் எளிதாக நடத்தி வைக்கின்றான். நம்முடைய வாழ்க்கையில் பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, தொழிலிலும் சரி அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். இவ்வாறு பல சிறப்புகள் நிறைந்த ஒரு துஆவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஃபஜ்ருக்கு பின்னால் இருக்கின்ற இந்த நேரம் இருக்கின்றதே, இது ஒரு மிக முக்கியமான ஒரு நேரம். அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நேரம். இந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளை கபூல் செய்கின்றான். ஏனென்றால் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னும் நாம் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். அதே போன்று யார் ஃபஜ்ருக்கும் அசருக்கு பின்னும் அல்லாஹுவை நினைவு கூறுகிறார்களோ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஏழு தடவைகள் ஓதுவோம். என்ன துஆ என்றால், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.